சிவாய நம. திருச்சிற்றம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். மாற்றம் என்ற வார்த்தையை தவிர எல்லாமே மாறும். இதுவும் கடந்து போகுங்க. அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை அருமையாக, அமைதியாக, நிதானமாக, சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் எல்லாமே பேர் ஆனந்தமாக இருக்கும். எதையும் நம்ம தேடி ஓடி போகணும்னு அவசியம் இல்லைங்க. நமக்கு உரித்தானது நம்மளை தேடி ஓடி வந்துட்டு இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டாலே சிறப்பாக இருக்குங்க. தேடி கிடைக்கிறதெல்லாம் சந்தோஷமாக கிடைக்காது. இருக்கிற எல்லா பொருளையும் தவற விட்டுட்டு துன்பத்தின் பேரில், கஷ்டத்தின் பேரில் கிடைக்கலேன்னு எங்கிறதும் வந்து நம்ம கையில் தாங்க இருக்குது. எதை எப்படி கையாளணும், எப்படி எதில் மகிழ்ச்சி அடையணும், எதை சிறப்பாக வச்சுருக்கணும், நம்ம சிறப்பாக மகிழும்போது மற்றவங்கள மகிழ்ச்சி படுத்தும் போது எது ரெட்டிப்பாகும் அப்படின்றத புரிஞ்சு நம்ம நிதானமாக செயல்படும் போது எல்லாமே ஆனந்தமாக இருக்குங்க. இந்த ரெட்டிப்புன்ற ஒரு வார்த்தையை அங்கே வைக்கும்போது பார்த்திங்கன்னா துன்பமும் ரெட்டிப்பாகும், இன்பமும் ரெட்டிப்பாகுங்க. டபுள் டபுளாக உருவாகிட்டே இருக்கும். அதை நம்ம எதை கையில் எடுக்கிறோமோ அதை வச்சு தாங்க நம்மளுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை, நம்மளுடைய மகிழ்ச்சி, நம்மளுடைய சந்தோஷம் எல்லாமே அமையுன்றது புரிஞ்சுக்கணுங்க. இது எப்படின்னா நம்மளோட மட்டும் அது முடிகிறது இல்லைங்க, நம்மளுடைய சந்ததியும் சேர்த்து தொடரணும் புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை பண்ணுவோங்க. அதாவது நம்ம ஒரு நல்லது செய்யும்போது அது இரட்டிப்பாகி ரெண்டு நல்லதாகி அதுக்கான போனஸாக நல்ல பலாபலனும் கிடைக்கும். ஒரு தவறை நம்ம செய்யும்போது அதுக்கான அது வித்தானது இன்னொரு தவறு செய்யும்போது அதுக்கான பலாபலனும் நம்ம தான் அனுபவிச்சு ஆகணும். நம்மளோட மட்டும் முடியாது, நம்ம சந்ததிகளை தொடர்ந்து வரும்னு புரிஞ்சுக்கிட்டு நிதானமாக அமைதியாக இறைவன் திருவடிகளை சரணாகதி அடையணுன்ற நினைப்போட நல்ல விஷயங்களை விதைக்கிற பட்சத்தில் எல்லாமே நல்லா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டால் சிறப்பாக இருக்குங்க. இந்த மானுட வாழ்க்கை அற்புதமான பிறவி, மனித பிறவியில் நல்லதை மட்டுமே செய்து நல்லபடியாக வாழ்ந்து மற்றவங்களை நல்லா வச்சிருக்கும் போது இறைவன் அனைத்து விதமான சகல சௌபாக்கியம் நமக்கு தந்த அருள்வார் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம்.